ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஜாலியாக நம்மளோட பட்டாசு பேர் பார்க்கலாமா? புஸ்வானம். புஸ்வானம் ராத்திரியில் வெடிக்க அழகாக இருக்கும். சங்கு சக்கரம். சங்கு சக்கரம் தலையில் நல்லா சுத்தும். கம்பி மத்தாப்பு. கம்பி மத்தாப்பை நம்ம கையில் வச்சு நல்லா சுற்றலாம். துப்பாக்கி. துப்பாக்கியில் நாங்கள் வெடி போட்டு நல்லா விளாண்டோம். சாட்டை. பொட்டு வெடி. பொட்டு வெடியை நம்ம துப்பாக்கியில் வச்சு சுடலாம். பாம்பு மத்தாப்பு. பாம்பு மத்தாப்பை நீங்கள் வெடிச்சிருக்கீங்களா? பென்சில் மத்தாப்பு. பென்சில் மத்தாப்பில் லைட்டு நல்லா வரும். சரவெடி. சரவெடி சவுண்டு சூப்பராக இருக்கும். லட்சுமி வெடி. நான் சின்ன பிள்ளை, அதனால லட்சுமி வெடியை விளையாட மாட்டேன். ஆட்டோ பாம். ஆட்டோ பாம் அம்மா வெடிக்க கூடாதுன்னு சொன்னாங்க. குருவி வெடி. குருவி வெடியில் நல்லா சத்தம் வரும். ராக்கெட். ராக்கெட் நைட்டில் வெடிச்சா சூப்பராக இருக்கும். புல்லட் பாம். புல்லட் பாம் அம்மா வெடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பிஜிலி வெடி. பிஜிலி வெடி சவுண்டு கம்மியாக வரும். வான வேடிக்கை. வான வேடிக்கை நைட்டில் சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.